காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட திருவீதி பள்ளம் பகுதியில் சுமார் 40 ஆண்டுகளாக வசிக்கும் பகுதிவாசிகள் பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு. காஞ்சிபுரம் மாநகராட்சி 28வது வட்டம் திருவீதி பள்ளம் காலனி பகுதியில் வாழ்ந்து வரும் 4 தலைமுறைகளாக 40 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின் அட்டை மாநகராட்சிக்கு உரிய வரி செலுத்தியும் பட்டா இல்லாமல் இருக்கின்றனர். கடந்த 10/2/2025 தேதி ஆட்சேபனையற்ற இடங்களுக்கு பட்டா வழங்கலாம் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் திருவீதி பள்ளம் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் தலைமையில் இன்று 17/2/2025 காலை மக்கள் குறை தீர்க்கும் நாளில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்பொழுது கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், தொண்டரணி ஜேம்ஸ், 28வது விசிக வட்ட செயலாளர் சதீஷ் மற்றும் முகாம் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். ஆட்சியர் அவர்கள் மனுவினை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.